வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினமும் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக ஆராயப்போகிறோம். தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் தான் இப்பொழுது இந்த குற்றச் செயல்களுக்கு பயன்படுத்தப்பட்டு வருவதாக புதிதாக நியமனமாகி இருக்கின்ற காவல்துறை மா அதிபர் தெரிவித்திருக்கிறார். அவை தொடர்பாக ஆராயப்போகிறோம். அதே வேளையில் மட்டக்களப்பு பகுதி மீண்டும் மீண்டும் சுற்றி வளைக்கப்படுகிறது. காரணம் என்ன, அதையும் ஆராயப்போகிறோம். அதே வேளையில் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னைய நாள் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய விமல் வீரவன்ச இன்றைய தினம் சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பாக ஆராய்கின்ற அதே வேளையிலே திருகோணமலை பகுதியிலே சட்டவிரோதமாக தங்கியிருந்தார் என்று சொல்லப்படுகின்ற இஸ்ரேலியர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பின்னணி என்னவாக இருக்கிறது, இவற்றையும் பார்க்க போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த புதிதாக பதவியேற்றிருக்கின்ற போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய. இந்த பிரியந்த வீரசூரிய யார் என்று பார்த்தீர்களானால், அடிமட்ட கான்ஸ்டபிளாக பதவி வகித்து படிப்படியாக பதவியுயர்வு பெற்று இப்பொழுது காவல்துறை மா அதிபராக வந்திருக்கின்ற ஒரே ஒரு அதிகாரி. இலங்கையிலே பல்வேறுபட்டவர்கள் பல்வேறுபட்ட பதவிகளை வகித்திருக்கிறார்கள். எல்லாமே ஒரு சிபார்சின் அடிப்படையிலே தான் இடம்பெற்று வந்தது. இவரை தெரிவு செய்யலாம், அவரை தெரிவு செய்யலாம், அவரை இந்த பதவிக்கு போடலாம், இவரை பதவிக்கு போட்டால் எனக்கு என்ன லாபம் வரும் என்பது போன்றுதான் இவ்வளவு காலமும் இந்த பதவிகள் எல்லாம் வழங்கப்பட்டு வந்தன. அண்மையிலே கைது செய்யப்பட்ட முன்னைய நாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் எப்படி கடந்த அரசாங்கத்துக்கு விசுவாசமாக இருந்தார் என்பது இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கிறது. அந்த வகையிலே தான் இந்த பிழையை விடக்கூடாது என்பதை கருத்திலே கொண்டுதான் அடுத்து வருகின்ற போலீஸ் மா அதிபர் எப்படி தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பதை கருத்திலே கொண்டு காவல்துறை மா அதிபராக சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு செயலாக பார்க்கப்படுகின்ற அதே வேளையில் காவல்துறை மா அதிபர் பதவியேற்பின் போது தெரிவித்த கருத்துக்கள் இப்பொழுது பெரிய விடயமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நாட்டிலே பல்வேறுபட்ட போதை பொருள் கடத்தல்கள் இடம்பெற்று வருகின்றன, பல்வேறுபட்ட கொலைகள் இடம்பெற்று வருகின்றன, பாதாள உலக கோஷ்டியினரின் பிரசன்னங்கள் பெருகி கொண்டு வருகின்றன.
சட்டவிரோதமாக பெறப்பட்ட ஆயுதங்கள், கொள்ளையிடப்பட்ட ஆயுதங்கள், தமிழீழ விடுதலை புலிகள் பயன்படுத்திய ஆயுதங்கள் என்று இப்படி பல ஆயுதங்கள் இந்த குழுக்களிடம் இப்பொழுது இருக்கின்றன. எனவே இவை எப்படி இவர்களிடம் வந்தது என்பது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இவற்றின் அடிப்படையில் பல கைதுகள் இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யாருக்கும் பாரபட்சம் பார்க்காமல் மிக சிறப்பான வகையில் இவர் தனது பதவிகளை ஆற்றுவார் என்றே பலரும் எதிர்பார்த்து இருக்கிறார்கள். நாமும் இவரது பதவிக்காலத்தில் இவர் என்ன செய்யப்போகிறார் என்பதை பார்த்து கொள்ளலாம். இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே இந்த மட்டக்களப்பு பகுதி என்ன சாபம் செய்ததோ அல்லது மட்டக்களப்பு பகுதி இவ்வளவு காலமும் அனுபவித்த அந்த இருண்ட யுகத்திலிருந்து இப்பொழுது புதுயுகம் நோக்கி தனது பாதையை ஆரம்பித்திருக்கிறதா என்று பார்க்கும் அளவிற்கு மட்டக்களப்பு பகுதி எத்தனையோ தடவை சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது. பிள்ளையான், கருணா என்று சொல்லப்படுகின்ற இந்த இரு நபர்கள் செய்ததாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட சம்பவங்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதிகள் மீண்டும் மீண்டும் சுற்றி வளைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் கொலை செய்திருக்கிறார்கள், கப்பம் பெற்றிருக்கிறார்கள், கொலை செய்து புதைத்திருக்கிறார்கள், அரசாங்கத்தோடு சேர்ந்து இயங்கி பல்வேறுபட்டவர்களை காணாமல் ஆக்கியிருக்கிறார்கள் என்பது போன்றுதான் செய்திகள் வந்த வண்ணமே இருக்கின்றன. எனவே இவற்றுக்கு தீர்வு காணுகின்ற வகையில் இப்பொழுது அரசாங்கம் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதிதான் இப்பொழுது மட்டக்களப்பு பகுதி, மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற பகுதிகள் பகுதி பகுதிகளாக சுற்றி வளைத்து தேடுதல்கள் இடம்பெற்று வருகின்றன. பெருமளவான ஆயுதங்கள் பதுக்கப்பட்டிருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே வேளையில் இந்த கைது செய்யப்பட்டவர்கள் கொலை செய்து இந்த நிலங்களில் எங்காவது புதைக்கப்பட்டிருப்பார்கள் என்கின்ற சாட்சியத்தின் அடிப்படையிலும் இவை இடம்பெறுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்க தரப்பிலிருந்து உத்தியோகபூர்வமான எந்த தகவல்களும் இதுவரை வழங்கவில்லை. புலனாய்வு பிரிவினரும் எந்த தகவல்களையும் இதுவரை வழங்கவில்லை. ஆனால் தேடுதல் வேட்டைகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் திருகோணமலை பகுதியிலே 3 நாட்களாக கூடாரம் அமைத்திருந்த ஒரு இஸ்ரேலியர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றால், 3 நாட்கள் இந்த கடற்கரையிலே தங்கியிருந்த அவரிடம் எந்தவிதமான விசாக்களும் இருக்கவில்லை, கடவுச்சீட்டும் இருக்கவில்லை, அல்லது அடையாளத்தை அடையாளப்படுத்துகின்ற எந்த விதமான அடையாளங்களும் அவரிடம் இருக்கவில்லை. அருகம்பே பகுதியிலிருந்து தான் வந்தேன் என்று தெரிவித்த கருத்துக்களை தவிர அவரிடம் வேறு எந்த ஒரு பதில்களும் இருக்கவில்லை. எனவே இவற்றின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருக்கின்ற வழியிலே நீதிமன்றம் எதிர்வரும் 20ஆம் தேதி வரை இவரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டிருக்கின்றது. இது தமிழர் பகுதியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. யார் இந்த வெளிநாட்டவர், எந்த விதமான ஆவணங்களை பற்றி இவர் ஏன் இந்த பகுதிக்கு வந்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இஸ்ரேலியர்கள் இலங்கைக்குள்ளே ஊடுருவி விட்டார்கள். அவர்கள் இங்கே தங்களது கலாச்சாரத்தை பரப்பப் போகிறார்கள் என்கின்ற கதைகள் உலாவி வந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இப்படியான ஒரு நபர் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி இருக்கிறது. சார், இதுபடியாக இருக்கின்ற காலகட்டத்திலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பிமல் வீரவன்ச அரசாங்க தரப்பை கடுமையாக விமர்சித்து வருகின்ற ஒருவர். கடந்த கால அரசாங்கத்திலே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். பல்வேறுபட்ட கருத்துக்களை அடிக்கடி வெளியிட்டு வருகின்றார். ஏனென்று சொன்னால், அமைச்சர்கள் தாங்கள் உயிர்ப்போடு தான் இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காக அவர்கள் இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டு வருவதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. அந்த வகையிலே பல்வேறுபட்ட கருத்துக்களை இந்த விமல் வீரவன்ச வெளியிட்டு வந்திருக்கிறார். அது தவிர ஒரு கடவுச்சீட்டு பிரச்சனை இவர் மீது இருக்கிறது. கடவுச்சீட்டு மோசடி ஒன்றினை செய்திருக்கிறார் என்பது போன்றும் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இவரிடம் இருந்து வருகின்றன. என்று இவர் கைது செய்யப்படுவார் என்று பலரும் எதிர்பார்த்து காத்திருந்த வேளையில் இன்றைய தினம் காலை வேளையில் அவர் குற்ற புலனாய்வு பிரிவுக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். என்ன காரணத்துக்காக அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார். அழைக்கப்பட்டு அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கைது செய்யப்படுவாரா இல்லையா என்பது இன்னும் ஒரு சில மணித்தியாலங்களிலே தெரிந்துவிடும். அவை வருகின்ற வேளை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். இதே வேளையில் கனடாவிலே இருக்கின்ற விமான சேவை பணியாளர்கள் 10,000 பேர் திடீரென்று வேலை புறக்கணிப்பு பகிஷ்கரிப்பு ஒன்றினை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதனால் பல்வேறுபட்ட சிரமங்கள் எதிர்நோக்க வேண்டிய ஒரு தேவைக்கு ஏர் கனடா நிறுவனம் வந்திருக்கிறது. அவர்களது விமான சேவைகள் ராவும் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. பல்லாயிரக்கணக்கான பணம் இதனால் விரயமாகி இருக்கிறது என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஊதிய உயர்வை கேட்டும் மேலும் பல வசதிகளை கேட்டுமே இந்த பணியாளர்கள் தங்களது பகிஷ்கரிப்பை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் இது கனடாவுக்கு எந்த விதத்தில் பாதிப்பை கொடுக்காது. இது அந்த பணியாளர்களுக்கு மீதுதான் இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தப் போவதாக கனடா அறிவித்திருக்கிறது. எனவே இவர்கள் உடனடியாக அந்த வேலை நிறுத்தத்தை நிறுத்தி மீண்டும் பணிக்கு வர வேண்டும் என்பதாகவே பல்வேறுபட்டவர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அதே வேளையில் இலங்கையிலிருந்து 2 இளைஞர்கள் இந்தியாவிற்கு சென்றிருக்கிறார்கள். அவர்களிடம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவர்கள் மீன்பிடிக்க சென்றார்களா அல்லது வேணுமென்றே இந்தியாவுக்கு இவர்கள் தப்பிச் சென்றார்களா என்பது போன்று விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. விசாரணையின் முடிவில் தான் அவர்கள் ஏன் வந்தார்கள், எதற்காக வந்தார் என்கின்ற விடயங்கள் பேசப்படும் என்பதாக அமைந்திருக்கிறது. நல்லதுறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.